இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்டிங் ஜனவரியில எஸ்எஸ்ஆர் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. இப்போ ஏன் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது எஸ்ஐஆரை அவங்க வந்து எதிர்க்கல, எஸ்ஐஆர் இந்த அவசர கால இடைவெளியில எதற்கு அப்படின்ற கேள்வியை வந்து தவெக சார்பாகவும் இருக்கட்டும், திமுக சார்பாகவும் இருக்கட்டும், பல்வேறு பேர் வந்து கேள்விகளை எழுப்புறாங்க. ஏன் இந்த கேள்வியை நீங்க எழுப்புறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அதாவது பிஜேபி சார்பா இருக்கு. எதனால சார்?
தேர்தல் நேரத்தில் மகளிருக்கு கொடுத்த பணம் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேருக்கு கொடுத்துருக்காங்க. தேர்தல் நடைமுறையில் இருக்கும் போதும் கொடுத்துருக்காங்க. அதுதான் விஷயம். அது இல்லாமல் காஸ்ட் ஈக்குவேஷன், அது பிஜேபி கை தேர்ந்தது. இங்கே காஸ்ட் ஈக்குவேஷன் பெருசாக ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டால், எஸ்ஏஆர்ன்ற விஷயம் வந்து இப்போ நீங்கள் அங்கே எப்படி இம்ப்ளிமெண்ட் இதாச்சு அப்படின்னா, ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கினதா சொல்கிறாங்க, இருபது லட்சம் பேர் சேர்த்ததா சொல்கிறாங்க. அந்த இருபது லட்சம் பேர் இந்த அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்ததா இல்லை வேற இருபது லட்சமா? நான் நைன்டி பர்சன்ட் கொடுக்குறது நான் முதல்ல ஒத்துக்கல. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அது பிரிண்ட் ஆகிட்டு பிஎல்ஓ கையில் போயிருக்கலாம் மேபி. ஆனால் மக்கள் கையில் எல்லார் கையிலையும் போயிடுச்சான்னு கேட்டால், நீங்கள் two thousand six to nine அந்த டைம் பீரியடில் ஐம்பத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள் ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எஸ்ஐஆர் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அவ்வளோ ஓட்டர்ஸ் எங்கேருந்து வந்தாங்க? ஒன்று வேணான்னா நீங்கள் பாய்காட் பண்ணணும் பண்ணுறேன்னு சொல்லி அந்த ஸ்டாண்டை நிற்கணும். நீங்கள் பாய்காட் பண்ணல இல்லை, உங்கள் பிஎல்ஏஸ் வேற சேர்த்து அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க உங்களோட வேலைகளுக்காக. எங்களுக்கு எதுக்குங்க இந்த அலைச்சல்னு நான் கேட்குறேன். நான் வந்து கட்சியாக சொல்ல, ஒரு பொதுமக்களாக சொல்கிறேன், எனக்கு எதுக்கு இந்த அலைச்சல்?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது தமிழ்நாடு இளைஞர் கட்சி மற்றும் தவெகவின் ஆதரவாளர் லோகேஷ் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். இப்போ எல்லாரும் வந்து எஸ்ஐஆர் அதை வந்து இப்போ ஆள்கின்ற அரசு வந்து எதிர்க்கிறாங்க. அது போக ஆளுகின்ற அரசு மட்டுமல்லாம இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாமே எதிர்க்கிறாங்க. அதாவது அதிமுகவை தவிர, பாஜகவை தவிர அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா இப்ப எஸ்ஐஆரை வந்து முதல்ல பீகார்ல அறிமுகப்படுத்தினாங்க. பீகார்ல நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துல இருந்து தீர்ப்பு வந்துருச்சு. உச்சநீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு வந்ததற்கு பின்பு இது எல்லா மாநிலங்களும் நடக்கப்படும் அப்படின்ற எல்லாருமே எதிர்பார்த்த ஒன்றுதான். அதே மாதிரி கிட்டத்தட்ட பனிரெண்டு மாநிலங்கள்ல வந்து இதற்கு இதை வந்து அமல்படுத்தினாங்க. அதுல ஒன்றுதான் தமிழ்நாடும். தமிழ்நாடுக்கு இப்போ சட்டமன்ற தேர்தல் வர்றதற்கு இரண்டு மூன்று மாதங்கள் தான் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த நேரத்துல எதற்கு எஸ்ஐஆர் அப்படின்னு தான் தொடர்ந்து திமுக வந்து கேள்வி கேட்டுருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல வந்து ஸ்டார்டிங் ஜனவரியில எஸ்எஸ்ஆர் வந்து எடுத்திருக்காங்க, அதாவது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. இப்போ ஏன் எஸ்ஐஆர் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது எஸ்ஐஆரை அவங்க வந்து எதிர்க்கல, எஸ்ஐஆர் இந்த அவசர கால இடைவெளியில எதற்கு அப்படின்ற கேள்வியை வந்து தவெக சார்பாகவும் இருக்கட்டும், திமுக சார்பாகவும் இருக்கட்டும், பல்வேறு பேர் வந்து கேள்விகளை எழுப்புறாங்க. ஏன் இந்த கேள்வியை நீங்க எழுப்புறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி அதாவது பிஜேபி சார்பா இருக்கு. எதனால சார்
ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து நீங்கள் எஸ்எஸ்ஆர் சொன்னீங்க இல்லையா, ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து நிறைய பேர் வந்து புதுசாக ஆட் ஆயிருப்பாங்க, டேட்டா ஆஃப் பர்த் வந்துருக்கும், ஏறினே இருப்போம், ஆட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சில பேர் இறந்துருப்பாங்க, அவங்க ஃபேமிலிஸ் வந்து வீட்டுக்கு தேடி வரும்போது தான் அதை கொடுப்பாங்க. நேரில் போயிட்டு அவங்களா போயிட்டு கேம்ப் நடத்தும் போது கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது எஸ்எஸ்ஆர் ரெகுலர், இது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் நீங்கள் சொன்னீங்க, இதுவே போதுமே, ஏன் எஸ்ஐஆர் பண்ணணுன்றது தான் எல்லாரோட கேள்வி. என்னன்னா வந்து இப்போ எஸ்ஐஆர் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்டென்சிவாக ரிவிஷன் பண்ணணுன்றாங்க. நாங்கள் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆக்சுவலாக ஏன் வந்து எஸ்எஸ்ஆரே போதும்னு சொல்கிறோம்னா, இந்த நேரத்துக்கு அது போதுன்றது தான் பாயிண்ட். நீங்கள் ஒரு ஒன் இயர் டைம் எடுத்து இன்டென்சிவ், ஏன்னா இருபது வருஷம் முன்னாடி நடந்தது. நீங்கள் இதை எதுக்காக நடத்துறீங்க அப்படின்னா பேக்ரவுண்டில் குடியுரிமை இருக்கான்னு ப பார்க்கறதுக்கு தான் நடத்துறீங்களோன்ற ஐயம் எங்களுக்கு எழுது. ஏன்னா எஸ்எஸ்ஆரே அது போதுமே, ஏன்னா புதுசாக இருக்கிறவங்களை சேர்க்கறதுக்கும் இல்லாதவங்களை நீக்கிறதுக்கும் எஸ்எஸ்ஆர் பண்ணுறீங்க. இதை தாண்டி ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு முன்னாடியும் நீங்கள் ஃபைனல் ஒரு ஓட்டர் ரோல் கொடுக்க போகிறீங்க. இதை தாண்டி எஸ்ஐஆர் பண்ண வேண்டிய தேவை இந்த நேரத்தில் ஏன் அப்படின்னு இருக்குது. பிஜே டிஎம்கே எதிர்க்கிறாங்கன்னா அவங்களோட டெட் ஓட்ஸ்லாம் போயிடுன்றதுக்கு அவங்க பயப்படுறாங்க, ஓகேங்களா. இப்போ எங்களோட பாயிண்ட் என்னென்னா வந்து இப்போ டூ தௌசண்ட் டூவில் எங்களோட ரோல்ஸ் எங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ எங்கள் அம்மா வந்து டூ தௌசண்ட் டூவில் ஒரு தொகுதியில் இருந்தாங்க, வில்லிவாக்கம்ன்ற தொகுதி, ஓகேங்களா. இப்போ ஆனால் கொளத்தூர்னு பிரிஞ்சு போயிருக்கு. இப்போ நாங்கள் அங்கே எங்கே போயிட்டு எந்த பூத்தில் ஓட்டு போட்டோன்னு கேட்டால் ஞாபகம் இல்லை அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் தான் அதுக்கான டைம் ப்ராப்பராக இல்லைன்றதுக்காக தான் இருக்கும். இங்கே டிஎம்கே பார்த்தீங்கன்னா அவங்க எஸ்ஏஆரே டோட்டலாக வேண்டாம் எஸ்ஏ அப்படின்றது தான் அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவு பண்ணது. நானும் அந்த கட்சியில் என் ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தேன் அந்த கூட்டத்தில். என் பாயிண்ட் ஆஃப் வியூ கொஞ்சம் வேறு மாதிரி இருந்தது, பட் ரெப்ரசன்ட் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு வாரம் கழிச்சு அவங்க நாங்கள் எஸ்ஏஆர் வேண்டான்னு சொல்லலை அப்படின்ற மாதிரி இதுக்கு நகர்ந்துட்டாங்க.
மடை மாற்றம் பண்ண?
பிஜேபியோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா வந்து பீகாரில் பண்ண மாதிரி இங்கே ஏதாவது நடக்குமான்றது எங்களுக்கு அந்த கேள்விக்குறி இருக்குது. ஏன்னா பீகாரோட விக்ட்ரி பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ஃபேக்டர்ஸ் அதில் அடங்கியிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் மூணு மூணு பேசிக் ஃபேக்டர் தான், ஷார்ட்டாக வேணால் சொல்கிறேன். எஸ்ஐஆர் ஒன்று, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து அந்த தேர்தல் நேரத்தில் மகளிருக்கு கொடுத்த பணம் கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி பேருக்கு கொடுத்துருக்காங்க. தேர்தல் நடைமுறையில் இருக்கும் போதும் கொடுத்துருக்காங்க. அதுதான் விஷயம். அது இல்லாமல் காஸ்ட் ஈக்குவேஷன், அது பிஜேபி கை தேர்ந்தது. இங்கே காஸ்ட் ஈக்குவேஷன் பெருசாக ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டால் ஒரு சில கட்சிகள் டிஎம்கே கூடயும் இருக்குது. ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ண முடியலனாலும் பிஜேபி அதை செய்ய ட்ரை பண்ணும். இந்த மகளிர் கொடுத்த பணத்தை பி டிஎம்கே செஞ்சிட்டு இருக்கு. எஸ்ஏஆர்ன்ற விஷயம் வந்து இப்போ நீங்கள் அங்கே எப்படி இம்ப்ளிமெண்ட் இதாச்சு அப்படின்னா ஒரு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கினதா சொல்கிறாங்க, இருபது லட்சம் பேர் சேர்த்ததா சொல்கிறாங்க. அந்த இருபது லட்சம் பேர் இந்த அறுபத்தஞ்சு லட்சத்துல இருந்ததா இல்லை வேற இருபது லட்சமான்ற கேள்வி. சரி, நாற்பத்தி ஏழு லட்சம் மிச்சம் பெண்டிங் இருக்கு வெளியே இருந்தவங்க. இப்போ இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு டிவைட் பண்ணால் கிட்டத்தட்ட பத்தொன்பதாயிரம் ஓட்டு ஆவரேஜாக ஒரு தொகுதிக்கு வருது. மினிமம்ல பார்த்தீங்கன்னா மூவாயிரம் இருக்குது, மேக்ஸிமம்ல பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் வரைக்கும் போகுது ஒரு தொகுதியில் அந்த டிஃப்ரென்சஸ்.
இது எந்த அளவுக்கு அந்த வின்னிங் சான்சஸை டிஃப்ரென்ஸ் பண்ணியிருக்கோன்ற கேள்வி இருக்குது. எங்களோட பாயிண்ட் என்னென்னா, அது நேர்மையாக நடக்கணும், அது தேவையான டைம் எடுக்கணும், ஆல் இண்டியா லெவலில் ஒரே டைம் நடக்கணும். இப்போது பீகாரில் இருக்கிற மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இங்கே வந்து எத்தனை பேர் இதில் சேர போகிறாங்கன்னு இருக்குது. இப்போ இந்த பன்னெண்டு மாநிலங்களில் இருக்குது. இதாண்டி அடுத்த அடுத்த ஃபேஸ் நடத்தும் போது இங்கே இருக்கிற ஓட்டர்ஸ் எத்தனை பேருக்கு அங்கே ரெப்ளிகேட் ஆக போகுது, பிஜேபி எத்தனை பேர் உள்ளே சேர்க்க போகிறாங்க, டிஎம்கே எத்தனை பேர் அதுலேருந்து காப்பாற்ற போகிறாங்க, அதாவது அவங்களோட டெட் ஓட்டர்ஸ் எத்தனை பேர் காப்பாற்ற போகிறாங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறது. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், எங்களோட ஓட்டு ஒன்று கூட மிஸ் ஆகக்கூடாது. அதனால தான் விஜயநாத் தெளிவாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. பசங்களும் அடுத்த நாள்லேருந்து எப்படி வேலை பார்த்தாங்கன்னு தெரியும். அந்த ஆர்ப்பாட்டத்தை பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஒரு ஒரு அனைத்து கட்சி அனைத்து மாவட்டத்துலேயுமே தலைநகரங்களில் இந்த மாதிரி ஒரு ஸ்கேலில் கடைசியாக இந்த பெரிய பெரிய கட்சிகள்னு சொல்லப்படுது இல்லையா, அவங்க இந்த மாதிரி போராட்டத்தை எப்போ பண்ணாங்கன்ற கேள்வி இருக்குது. ஒவ்வொரு போராட்டத்துலையும் குறைஞ்சது மூவாயிரம் பேர் கம்மி கிடையாது. சில போராட்டம்லாம் பத்து சில இடத்துலலாம் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பேர்லாம் வந்திருந்தாங்க. எங்களுக்கு கட்டமைப்பு இருக்குது, எங்களுக்கு அரசியல் தெளிவு இருக்குது அப்படின்ற விஷயத்தெல்லாம் இது ப்ரூவ் பண்ணுது. அதே சமயம் இங்கே நம்ம எதிர்ப்பு தெரிவித்தாலும் நம்ம டிஎம்கே எதிர்ப்பு தெரிவித்தாங்களே தவிர, ஆனால் அவங்க களத்தில் இறங்கிட்டாங்க. பிஎல்எஸ் இறக்கி வேலையை பார்த்துக்கிறாங்க. எங்களுக்கு பிஎல்எஸ் என்ட்ரி பண்ணுறதுக்கு அலௌடு கிடையாது. ஏன்னா அவங்க ஆரம்பத்தில் கூட்ட மீட்டிங்கில் எங்களை அலோவ் பண்ணல. அதனால பிஎல்ஓ கூட நாங்கள் போக முடியாது. நாங்கள் தனியாக சர்வே எடுக்கிறோம், நாங்கள் தனியாக ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த மாதிரி சிக்கல்கள் தான். அதனால தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
கண்டிப்பா சார். இப்ப நீங்க சொல்லியிருந்தீங்க வட மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டிற்குள்ள ஆள் வந்துட்டாங்க, இதே இது அதுக்கு அடுத்த தேர்தல் முடிந்து அதற்கு பின்பு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவர்கள் வட மாநிலத்திற்கு போகலாம். அப்போ இவர்களுக்கு தெரிஞ்ச சின்னம் அப்படின்னா கை சின்னமும் இரட்ட தாமரை தான். இதனால வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போகும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. இப்ப வந்து அந்த இடத்துல வந்து நம்ம பார்க்கும்போது முக்கியமான ஆவணங்கள், அதாவது நம்ம இது பண்ணும்போது அந்த பதினோரு ஆவணங்கள் கொடுத்திருந்தாங்க. பதினோரு ஆவணங்கள்ல ஃபர்ஸ்ட் ஆதார் கார்டு இல்ல, இப்போ ஆதார் கார்டு இணைச்சிருக்காங்க. சோ
ஆதார் கார்டு இணைச்சிருக்காங்கன்னா வெறும் பேர் மேட்ச் பண்ணுறதுக்காக மட்டும்தான்.
ம்
அது குடியுரிமைக்கு ப்ரூஃப் ப்ரூஃப் கிடையாதுன்றது தெளிவாக சொல்லிட்டாங்க. நீங்கள் அதை வந்து பேரை மேட்ச் பண்ணுறதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் ஆதாரை. நீங்கள் ஆனால் இங்கே இருந்தீங்கன்னா இங்கே தான் நீங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். பர்த் சர்டிஃபிகேட்டோ கேஸ்ட் சர்டிஃபிகேட்டோ இல்லைனா ஸ்கூல் சர்டிஃபிகேட்ஸோ இல்லைனா லேண்ட் ப்ராப்பர்ட்டி சர்டிஃபிகேட்ஸோ இருக்கணும். நீங்கள் அந்த ஆதார் பேஸ் பண்ணிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் எத்தனை பசங்களுக்கு யூத்துக்கு இங்கே லேண்டெல்லாம் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி சிக்கல் நிறைய இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறது.
கண்டிப்பா இதை வந்து டோட்டலா வந்து எஸ்ஐஆர் இந்த நேரத்துல அவசர கால இடைவெளியில எதற்கு அப்படின்ற ஒரு கேள்வியை தான் நீங்க எழுப்புறீங்க. ஆனா இதை வந்து நடைமுறைப்படுத்த முடியும் அப்படின்னு தான் மத்திய அரசு வந்து இறங்கியிருக்காங்க. இன்னொன்னு, இதுல வேலை செய்யறவங்க மாநில அரசு ஊழியர்கள் தான் இதுல வேலை செய்ய போறாங்க. மாநில அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்கள்னாலே வந்து வெல் நாலேஜ்டா தான் இருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியும், ஒரு தெரிந்த உண்மை.
இல்லை, இப்போ இந்த வேலைக்கு வருவாய்த்துறையிலேருந்து இறக்கியிருக்காங்க, ஆசிரியர்கள் இறக்கியிருக்காங்க, ஃபைன். நீங்கள் சொல்லக்கூடிய நாலேஜபிள். இப்போ வந்து அதை தாண்டி வந்து அங்கன்வாடி பணியாளர்கள், ஓகேங்களா, ஏன் தூய்மை பணியாளர்கள் கூட ஈடுபட்டிருக்காங்க. இவங்களுக்கு நாலேஜ் இருக்காது நாங்கள் சொல்ல வரல. இப்போது நார்மல் பீப்புளுக்கே அந்த ஃபார்மை எடுத்து ஃபில் பண்ண தெரியல.
சார் அந்த ஃபார்ம்ல வேற எதுவுமே இல்லையே.
நீங்கள்
அவங்க பேரு, அவங்களுடைய ஓட்டர் ஐடி, அதாவது வாக்காளர் அடையாள அட்டையில இருக்கக்கூடிய நம்
சரி, பேரில் பேர் நீங்கள் பழைய ஓட்டர் ஐடியில் இருக்க பேரை போடுவீங்களா, இல்லை உங்கள் ஆதார் கார்டில் இருக்க பேரை போடுவீங்களா?
தெரிலல?
ஓட்டர் ஐடியில இருக்கிற பேரை தானே.
ஆ சரி, ஓகே, அப்படி வச்சுப்போம். அடுத்து வந்து நீங்கள் லெஃப்ட் சைடில் என்ன ஃபில் பண்ணுவீங்க? கீழே ரெண்டு பாக்ஸ் இருக்குது, லெஃப்டில் என்ன ஃபில் பண்ணுவீங்க, ரைட்டில் என்ன ஃபில் பண்ணுவீங்க? அப்படி ஒன்று ஒன்றா போயினே இருக்கலாம். அதே மாதிரி இப்போ அம்மாவோட தொகுதி, இப்போ அம்மாதோ அப்பாதோ பாட்டிதோ தாத்தாதோ, அப்பா அம்மாவோட பாட்டி தாத்தா, அம்மாவோட பாட்டி தாத்தா அதை போடலாமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அப்பா இறந்துட்டா எப்படி ஃபில் பண்ணுவீங்க? பேரை லேட்டுன்னு பக்கத்தில் போடுவீங்களா? நீங்கள் ஃபில் பண்ணி உக்காரும் போது தான் ஆயிரம் கேள்வி வரும். ப்ராப்ளம் என்னென்னா பிஎல்ஓ சார் பிஎல்ஓஸ் ஃபில் பண்ணுறது கிடையாது. அவங்க ஃபார்ம் கொடுக்கறதுக்கு மட்டும்தான் வந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் ninety percent ninety five percent கொடுத்ததா சொல்லப்படுது. ஆனால் ரியாலிட்டி அதுவான்னு கேட்டால் அதுவே பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போல்லாம் ஒரு கேம்ப் போட்டு உக்காந்துட்டு நீங்கள் நேரில் வந்து கொடுத்துட்டு வாங்கிட்டு போங்கன்றாங்க. ஆனால் வெறும் டென் பர்சன்டேஜ் ஃபார்ம்ஸ் தான் ரிட்டர்ன் வந்திருக்கு. ஓகேங்களா? அது பெரிய விஷயம். நீங்கள் வந்து என்ன சொன்னீங்க ஆரம்பத்தில், மூணு தடவை வந்து பிஎல்ஓஸ் விசிட் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க. ஒரே ஒரு தடவை தான் வந்திருக்காங்க ஃபார்மை கொடுக்கறதுக்கு. இப்போ வந்து நீங்கள் எங்களை தேடி வாங்கன்ற நிலைமைக்கு இப்பயே போயிட்டாங்க. இந்த ஃபார்மை நம்ம ஃபில் பண்ணி கொடுத்து அதில் ஏதாவது மிஸ்மேட்ச் ஆகி மறுபடியும் நீங்கள் வந்து அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் வந்து அப்புறம் கால் ஃபார் பண்ணுவீங்க, இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு வான்ட்டு. எல்லாருக்கையிலையும் டாக்குமெண்ட்ஸ் ரெடியாக இருக்கா? இப்போ என் ப என் பர்த் சர்டிஃபிகேட்டில் என் பேரே இருக்காதே, நான் எந்த எதை எடுத்துன்னு போய் காட்டுறேன்? என் பர்த் சர்டிஃபிகேட்டில் பேர் இருக்கணும்ல. இப்போ நீங்கள் காலேஜ் படிக்கிற பசங்களாம் பாருங்கள், அவங்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே காலேஜில் இருக்கும். நீங்கள் எப்படி எடுத்துகிட்டு போய் கொடுப்பீங்க? இந்த சிக்கல் இந்த இந்த டிஃபிகல்ட்டிஸ்னால தான். அதே மாதிரி இப்போ வந்து என் வீட்டில் என் வீட்டில் மேலே இருக்கவங்க வந்து ஒருத்தர் ஃபாரின் போயிருக்காரு, இன்னொருத்தவங்க வேறு ஊருக்கு போயிரு வேறு ஏரியாவுக்கு போயிருக்காங்க. எப்படி அவங்களுக்கு, ஆனால் இங்கே அவங்களுக்கு ஃபார்ம் வந்திருக்கு, அவங்க எப்படி ஃபில் பண்ணி கொடுப்பாங்க? இந்த இந்த சிக்கல்லாம் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து இது இன்டென்சிவ்னா நீங்கள் இன்டென்சிவாக பண்ணுங்க, ஆனால் அதுக்கான டைம் எடுத்துக்கோங்க அப்படின்றது தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறது.
கண்டிப்பா. ஆனா இவங்க வந்து அத கால இடைவெளியில முடிக்க முடியும் அப்படின்றதுக்காக தானே சார் இறங்கி எல்லா இடத்துலயுமே கொடுத்துட்டான்.
நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொன்னேன், நைன்டி பர்சன்ட் நீங்கள் கொடுத்துட்டீங்க ஃபார்ம்னு சொல்கிறீங்க, ஆனால் டென் பர்சன்டேஜ் தான் உங்ககிட்ட ரிட்டர்ன் வந்திருக்கு அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். நான் நைன்டி பர்சன்ட் கொடுக்குறது நான் முதல்ல ஒத்துக்கல. எனக்கு இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் அது பிரிண்ட் ஆகிட்டு பிஎல்ஓ கையில் போயிருக்கலாம் மேபி, ஆனால் மக்கள் கையில் எல்லார் கையிலையும் போயிடுச்சான்னு கேட்டால் அதுவே பெரிய கேள்விக்குறி தான். ஓகேங்களா? இன்னமும் வாங்காதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. நான் அதே சமயம் டென் பர்சன்டேஜ் தான் திருப்பி ரிட்டர்ன் வந்திருக்கு. இப்போ என்ன டேட், இன்னைக்கு இருபத்தி இருபத்தி ரெண்டு கிட்ட வந்துருச்சு, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு ஆயிடுச்சு. நாலாம் தேதிக்குள்ளே நீங்கள் க்ளோஷர் பண்ணணும். இத்தனை பேர்கிட்ட ஃபார்மை வாங்கி நீங்கள் அதை அப்லோட் பண்ணி தப்பில்லாமல் அப்லோட் பண்ணி நீங்கள் பண்ண போகிற எரர்ஸ் என்னென்ன இருக்குன்றதெல்லாம் அடுத்த கேள்வி. இப்போ நாங்கள் ஃபார்மை கரெக்டாக கொடுப்போம், நீங்கள் அதை வந்து நீங்கள் மே அப்லோட் பண்ணணும். அப்லோட் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ எரர்ஸ் பண்ணுவீங்க? இந்த சிக்கல்லாம் இருக்குது. அதனால தான் சொல்கிறோம் டைம் பத்தலை, டைம் பத்தலை முடியாதுங்க ப்ராக்டிக். இப்போ அசாமில் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் எஸ்ஐஆர் பண்ணல, எஸ்ஆர் மட்டும் ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் மட்டும் பண்ணுறோம். நாங்களும் அவ்வளோதான் சொல்கிறோம், நீங்கள் ரிவிஷன் ப்ராப்பராக பண்ணுங்கள், நீங்கள் அது அது பண்ணாலே போதுமே. இன்னைக்கு ஏன் அவசியம் எஸ்ஐஆர் பண்ணுறதுக்கு என்ன அவசியம்? நீங்கள் போன தடவையும் பிஜேபி ஆட்சி தான் பண்ணாங்க, இந்த தடவையும் பிஜேபி ஆட்சி தான் பண்ணுறாங்க. பார்ப்போம் எப்படி போய் எப்படி முடியுது.
கண்டிப்பா சார். இது அப்படி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா இப்போ எஸ்ஐஆர் கிட்டத்தட்ட வந்து இத்தனை வருட காலங்கள்ல கிட்டத்தட்ட பதினைந்து முறைக்கு மேல வந்து நடந்திருக்கு. இது பதினாறு பதினாறாவது முறை. பனிரெண்டு முறை வந்து காங்கிரஸ் பண்ணியிருக்காங்க.
ஆஹா, அது வந்து பிட் பிட்டா பண்ணுறதை வச்சு பேஸ்
ஆஹ் காங்கிரஸ் பண்ணியிருக்காங்க. இது மூன்றாவது முறையாக இந்த இதை வந்து பிஜேபி கையில எடுத்திருக்காங்க. அப்படின்றப்போ காங்கிரஸ் ஆசி ஆட்சியில இருக்கும் போது இந்த கேள்விகள் நீங்க கேட்கலையே அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து அவங்க வைக்காங்க.
அதையும் டிஎம்கே பார்த்து கேட்கல. நாங்கள் ரெண்டு வருஷம் தான் பாச்சு கட்சி ஆரம்பிச்சு, எங்களை கேட்குறீங்க சரி, எங்க நாங்கள் இருக்கிறப்ப இப்போ தான் வந்திருக்குது. டிஎம்கேட்ட அதே கேள்வி ஏன் கேட்கல? போன தடவை ஏன் நீங்கள் எதிர்க்கல அப்படின்னு அதே கேள்வியை கேட்கலாம்.
ஏன்னா லாஸ்டா இரண்டாயிரத்தி ரெண்டுல தமிழ்நாட்டுல எடுத்தது.
அப்போ யார் யார் கூட்டணி ஆட்சியில் இருந்தது? அது அதுக்கப்புறம் சரி ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் யார் கூட்டணி ஆட்சியில் இருந்தது? அந்த கேள்வியும் இருக்குல்ல. ரெண்டு கிட்டே இருந்தாங்களோ அவங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறில் இவங்க இங்கே மாநிலத்துலேயும் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பாயிண்ட் அப்படின்னா, நீங்கள் two thousand six to nine அந்த டைம் பீரியடில் ஐம்பத்தி மூணு லட்சம் வாக்காளர்கள் ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த எஸ்ஐஆர் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ அவ்வளோ ஓட்டர்ஸ் எங்கேருந்து வந்தாங்க? நீங்கள் எஸ்ஐஆர் பண்ணியிருந்தீங்க, ப்ராப்பராக பண்ணியிருந்தா அந்த ஐம்பத்தி மூணு லட்சம் எங்கேருந்து வந்தாங்க? இந்த கேள்வி இருக்குது, ஓகேங்களா? எஸ்ஐஆர் முடிஞ்சே நான் அந்த நிலைமை. இப்போ நீங்கள் அதை ப்ராப் அங்கேயே ப்ராப்பராக பண்ணலன்றதான் எங்கள் பாயிண்ட்டு. இப்போ வந்து இன்னும் இங்கே ஒரு மாதத்துல எப்படி முடிக்க முடியும் அப்படின்னு இங்கே ஒன்று ஃபுல்லாக டிஜிட்டலைஸ் பண்ணி இங்கே எல்லா எம்ப்ளாயிஸ்க்கும் டேப் கொடுத்து அந்த எழுபத்தஞ்சாயிரம் பேருக்கு ஆளுக்கு ஒரு டேபை கொடுத்து டேப்லேயே ஃபில் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ஒருத்தங்க ஓட்டர் ஐடி போட்டோன்னே பழைய ரெக்கார்ட்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஃபெச் ஆகிற மாதிரி சிஸ்டம்ஸ்லாம் கொண்டு வந்து நீங்கள் அந்த மாதிரி கொண்டு வந்து வீட்டு வீட்டுக்கு சர்வே வர மாதிரி வந்து நீங்களே ஃபில் பண்ணி நீங்களே அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. நீங்கள் ஃபார்மை கொடுத்து அதை நாங்கள் ஃபில்அப் பண்ணி அதில் மிஸ்டேக்ஸை வந்து நீங்கள் ஒரு ஃபார்ம் தான் வச்சுருப்பீங்க. நாங்கள் ஜெராக்ஸ் எடுத்தால் உண்டு, ஜெராக்ஸ் எடுக்கலாம் முடிஞ்சு போச்சு சொல்லி, ஓகேங்களா? அது நீங்கள் அப்படியே கொடுங்கன்னு சொல்கிறீங்க. நீங்கள் அப்படியே கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? திருப்பி எங்களை கால் ஃபார்வர்ட் பண்ணி இந்த சர்டிஃபிகேட் எத்தணும் அந்த சர்டிஃபிகேட் எத்தணும். எங்களுக்கு எதுக்குங்க இந்த அலைச்சல்னு நான் கேட்குறேன். நான் வந்து கட்சியாக சொல்ல, ஒரு பொதுமக்களாக சொல்கிறேன், எனக்கு எதுக்கு இந்த அலைச்சல்? நான் என் வேலையை பார்ப்பேன்னா உங்களுக்கு இதை ஃபார்மை ஃபில்அப் பண்ணி கொடுக்கணும். என் ஓட்டர் ஐடி என்கிட்ட இருக்குது, நான் இந்த ஓட்டர் ஐடி வேலிடுன்றதை நான் நீங்கள் நான் எதுக்கு மறுபடியும் நான் என்ன ப்ரூவ் பண்ணிக்கணும்? எனக்கு என்ன அவசரம்? நீ உனக்கு வேணும்னா நீ என்னென்ன செய்வ, நான் அது எல்லாத்துக்கும் ஈடு கொடுத்துட்டே போகணுன்ற அவசியம் கிடையாது.
கண்டிப்பா இப்போ பிஜேபி இப்ப கொண்டு வர்றதுக்கு காரணம், அதாவது அவங்களுடைய இன்டென்ஷன் என்னவா இருக்கும்னு நீங்க ப்ரெடிக்ட் பண்றீங்க சார்?
அவங்க மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை பெருசாக நம்புகிறாங்க. எங்கெல்லாம் வந்து மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸை உள்ளே சேர்க்க முடியும் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா வந்து இது இந்த விமர்சனம் ஏற்கனவே வந்தது. டெல்லியில் ஓட்டு போட்டவங்க பீகாரில் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்ற விமர்சனம்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரி இங்கேயும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து ஆளுங்கட்சியில் இருக்கிற டெட் ஓட்டர்ஸ் அவங்க வந்து கள்ள ஓட்டு போகிறதுக்கு தேவையான ஒரு பேங்க் வச்சுருப்பாங்க, ஓட் பேங்க், அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு. அது ஒரு வகையில் நல்லது, நான் அதை வேணாம்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் நீங்கள் இப்போது ஒரு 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 மைக்ரண்ட் ஒர்க்கரை இங்கே ஓட்டு போகிறதுக்கு நீங்கள் எந்த அடிப்படையில் அவங்க அலோவ் பண்ணுறீங்கன்னு இருக்குது. எனக்கு வந்து நான் வேணான்னு சொல்லலை. இப்போ இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க வெளிநாட்டில் இருக்கிறவங்க அவங்களுக்கு அங்கே ஓட்டு உரிமை இருக்கலாம், அதெல்லாம் நான் நான் எதையுமே நான் வந்து பாயிண்ட் பிளாங்காக வேணான்னு சொல்லலை. நாங்கள் இதுலேயே வச்சது அதுதான். நீங்கள் எப்படி இந்திய குடியுரிமையில் ஏழு வருஷத்துக்கு ஒருத்தர் இங்கே வந்தால் அவங்க குடியுரிமைக்கு அப்ளை பண்ணலாமோ, அதே மாதிரி நீங்கள் ஒருத்தர் இன்பர்மிட் வாங்குறீங்கன்னா இன்பர்மிட் வாங்கி அவனுக்கு ஒரு ஓட்டர் இது ரேஷன் கார்டு கொடுக்குறீங்கன்னா அதுலேருந்து ஒரு ஏழு வருஷத்துக்கு நீங்கள் அதுக்கப்புறம் அவனுக்கு ஓட்டர் உரிமை கொடுத்தீங்கன்னா பெட்டர். இங்கே இருக்கிற அரசியல் புரிதல் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் இனிஷியலாக என்ன யோசிச்சேன்னா, ஒருத்தன் இங்கே பிறந்திருந்தா அவனுக்கு கொடுக்கலான்றது தான் என் ஃபர்ஸ்ட் இனிஷியல் தாட் ப்ராசஸ் இருந்துச்சு. ஆனால் that will be two அஃபென்சிவாக இருக்குன்றனால செ செவன் இயர்ஸ் பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு. நான் அதை தான் அங்கே வச்சிருந்தேன். அந்த மாதிரி நீங்கள் எந்த இதுவுமே கிடையாது. நேற்று ஒருத்தன் இங்கே வந்து ட்ரெயின் வந்து இறங்கி இருப்பான், அவனுக்கு திடீர்னு நீங்கள் ஓட்டு உரிமை கொடுத்துட்டீங்கன்னா இந்த இந்த இஷ்யூ இருக்குல்ல. ஏன்னா வந்து இங்கே ஃபார்ம் அப்லோட் பண்ணுறது ஒரு பக்கம், ஓகேங்களா. இதுக்கப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் வருதா, அதுக்கப்புறம் form six, form seven, form eight மூணு இருக்குது. நான் இப்போ வந்து இப்போ என் ஒய்ஃப்து பார்த்தீங்கன்னா ஊரில் இருக்குது ஓட்டு, அவங்க இங்கே மாற்றணும்னு பார்த்தோம், மாற்ற முடியல. இப்போ இந்த இது முடிஞ்சதுக்கப்புறம் ஃபார்ம் எயிட்டில் தான் வந்து அந்த விஷயம் கரெக்ஷன் பண்ணணும். ஃபார்ம் எயிட்டில் தான் அந்த கரெக்ஷன் பண்ணணும். இப்போ இந்த ஃபார்ம் செவன்றது ரொம்ப ரிஸ்கியானது. புதுசாக டெலிட்டும் பண்ணலாம், ஏற்கனவே இருக்கிறவங்க டெலிட்டும் பண்ணலாம், இன்க்ளூஸும் பண்ணலாம். ஃபார்ம் சிக்ஸு ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ்க்காக. நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் நீங்கள் ஆல்ரெடி கர்நாடகாவில் பார்த்துருக்கலாம், வயசானவங்களெல்லாம் ஃபார்ம் சிக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த மாதிரி சிக்கல்லாம் நிறைய இருக்குது, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது. நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்னு ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாத ஒரு சிஸ்டமில் அதுவும் அவசர அவசரமாக செய்யும் போது அது எப்படி கரெக்டாக இருக்கும்னு நாங்கள் நம்புறது
கண்டிப்பா இது பிஜேபியோட முக்கியமான இன்டென்ஷனா என்ன சொல்றாங்கன்னா, திமுக அதாவது சிறுபான்மையினர்கள் ஓட்டு, அதாவது முஸ்லிம்களுடைய ஓட்டு வாக்கு உரிமையை பறிக்கிறதுக்காக தான் இந்த வேலைகளை வந்து செய்யறாங்க. ஏன்னா பீகார்ல கிட்டத்தட்ட மூன்று லட்சம் வாக்காளர்கள் இஸ்லாமியர்களுடைய வாக்காளர்களை வந்து பறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இல்லை. நான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கன்னா அவ்வளோ ஒன்று விவரம் தெரியாதவங்களா?
இதுதான் காரணம் சொல்றாங்களே.
நீங்கள் வந்து அப்போ தமிழ்நாட்டு மக்களை தான் கம்மியாட போகிறீங்கன்னு நான் சொல்லுவேன்.
ஏன்னா இது பீகார்ல பண்ணதுனால அதே எதிரொலிப்பு தமிழ்நாட்டுல இருக்கும் அப்படின்ற ஒரு அச்சம் இருக்கு இல்லையா சார்?
இல்லை, நான் என் பாயிண்ட் ஆஃப் என்னன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் ஒன்றும் அவ்வளோ படிப்பறிவு இல்லாத அது மக்கள்லாம் கிடையாது, எல்லாம் தெளிவான மக்கள் தான். மேபி இது வரைக்கும் ஓ
சரிங்க சார், இப்போ உங்களுடைய பாயிண்ட்டுக்கே வரேனே. படிப்பறிவு இல்லாத மக்கள் தெளிவான மக்கள் சொல்றீங்க. அந்த ஃபார்ம் ஃபில் பண்ற அளவுக்கு கூடயா படிப்பறிவு இல்ல அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
ஃபார்ம் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னே தெரியாதவங்க தான் பீகாரில், ஓகேங்களா. அவங்கள ரெப்ரசன்டேஷன் இல்லாமல் போனது தான் பீகாரில். இங்கே அப்படி கிடையாது. இங்கே வந்து நீங்கள் அஜிடேட்டடாக இருக்குது, எல்லாருக்கும் இந்த விஷயம் எஸ்ஐஆர்ன்ற விஷயம் தெரியும். ஆனால் எப்படி ஃபார்ம் ஃபில் பண்ணுறதுன்னு தான் தெரியாது. அதுதான் ப்ராப்ளம். நான் என்ன ஆங்கிள் சொல்ல வரேன்,
அதாவது இருக்கிறதுலயே எந்த ஃபார்ம் ஃபில் பண்றது கஷ்டம் அப்படின்னா ஆஹ் எல்கேஜியோடைய ஃபார்ம் ஃபில் பண்றதுதான் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் கஷ்டம், இது ஈஸி, இது கூட தெரியாத அளவுக்கா மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் படிப்பறிவு இல்லாம இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இது சொன்னது யாரு? சொன்னவங்களே ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லுங்களேன், எல்லாருக்கும் செய்ய சொல்லுங்க. வேணான்னு சொல்லலையே, வந்து செய்ய சொல்லுங்க. எங்க அவங்களுக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருக்குங்க. ஃபார்ம் ஃபில், அதை நான் என்ன சொல்கிறேன், இவங்க சொல்கிறவங்க யாருமே ஃபார்மை வந்து ஃபிசிக்கலாக உட்காந்து ஃபில் பண்ணியிருக்கிறதுக்கே மாட்டாங்க. உட்காந்து ஃபிசிக்கலாக ஃபில் பண்ணி உட்காரும் போது தான் ஒவ்வொரு லைனுக்கும் ஐயோ இதுக்கு என்ன ஃபில் பண்ணுறது, இது கரெக்டாக இருக்குமா தப்பாக இருக்குமான்ட்டு உங்களுக்கு கன்ஃபியூஷன்ஸ் வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நீங்கள் வந்து ஜென்ரலாக பார்க்கும்போது இது என்ன பெரிய மேட்ரு, மேலே நம்ம டீட்டெயில்ஸ் போடணும், ஒன்று நம்மகிட்ட already voter I D two thousand டூல இருந்தால் லெஃப்ட்டில் போடணும், இல்லைன்னா நம்ம பெற்றவங்களுக்கு ரைட்டில் ரைட்டில் போடணும், இப்படின்ற ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம இருப்போம். ஆனால் நீங்கள் உட்காரும் போது தான் தெரியும் அந்த வழி என்னன்ட்டு. ஏன்னா இன்னைக்கு எல்லாமே காலம் மாறி போச்சு. நீங்கள் வந்து ஒரு ட்ரெயின் புக் பண்ணணும்னா கூட ஆப்பில் பண்ணிக்கலாம்.
உம்
இப்போ நிறைய பேர் எல்லா எல்லா எத்தனை பேர் வந்து போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு போயிட்டு க கையில் எழுதி போடுறோம், ஃபார்ம் ஃபில் பண்ணி போடுறோம்.
ஃபார்ம் ஃபில் பண்றோம்.
நிறைய பேருக்கு அப்படி ஒன்று இருக்குதான்னு கூட தெரியாது, ஓகேங்களா.
எல்லாமே மாறி போச்சு.
சேம் அதே மாதிரி இப்ப யூடியூப்ல எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வீடியோஸ் இருக்கே சார், அதை கூட கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாமே.
இதெல்லாம் அரசாங்கம் செஞ்சிருந்தா நான் ஒத்துக்கிறேன், ஓகேங்களா?
ம்
நீங்கள் தனி மனிதர் போடுறது நிறைய முரண்கள் இருக்கும், ஓகேங்களா? சில பேர் வந்து ஒவ்வொருத்தர் பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொருத்தர் கிடைச்ச இன்ஃபர்மேஷன் ஒன்று போடுவாங்க. இன்னும் சொல்ல பச்சையாக சொல்லட்டுங்களா, என்ன பேனால் எழுதுறது கூட சந்தேகம் இருக்கும். பிளாக்ல எழுதலாமா ப்ளூவில் எழுதலாம்? ஏன்னா நீங்கள் பேன் கார்டு அப்ளிகேஷனை பிளாக்ல எழுதிட்டாங்க, அந்த அந்த சந்தேகம் கூட நிறைய பேருக்கு இருக்கும்.
பிளாக்ல ம்
நீங்கள் அரசாங்கம் தான் இதை தெளிவாக, அரசாங்கம் தெளிவாக ஒரு வீடியோ எடுத்து அந்த வீடியோவை கடைக்கோடியில் இருக்கிற மக்களுக்கு எப்படி எலெக்ஷனுக்கு
அரசாங்கமே வேணாம்னு சொல்றப்ப இதை எப்படி சார் அரசாங்கம் அதை செய்யும்?
அப்புறம் ஏங்க உங்களோட எம்ப்ளாயிஸ் அனுப்புறீங்க? ஒன்று வேணான்னா நீங்கள் பாய்காட் பண்ணணும் பண்ணுறேன்னு சொல்லி அந்த ஸ்டாண்டை நிற்கணும். நீங்கள் பாய்காட் பண்ணல இல்லை, உங்கள் பிஎல்ஏஸ் வேற சேர்த்து அனுப்பிச்சு வச்சிருக்கீங்க உங்களோட வேலைகளுக்காக இல்லை.
ம்
இது ஏன் அதை தெளிவாக சொல்கிறோன்னா, என் பக்கத்து வீட்டுக்கு ஓட்டு வருது, எஸ்ஐஆர் ஃபார்ம் வருது, எந்த சைடு வீட்டுக்கு எஸ்ஐஆர் ஃபார்ம் வருது, என் வீட்டுக்கு மட்டும் எஸ்ஐஆர் ஃபார்ம் வர மாட்டேங்குது. நான் ஒரு வாரம் கழிச்சு நான் போய் ச ரோட்டில் போகிற சண்டை கழிச்சு சண்டை போட்டு தான் அந்த ஃபார்மை தேடி வாங்கினேன், ஓகேங்களா? இத்தனைக்கும் நான் எல்லாத்தையும் ரெடியாக வச்சிருந்தேன். என் நம்பர் என்ன, என் பாட்டு நம்பர், வீட்டில் இருக்கிறவங்க சீரியல் நம்பர் என்ன, எல்லாத்தையும் ரெடியாக வச்சு அப்புறம் நிப்பாட்டி வாங்கணும். இந்த இதெல்லாம் யார் செய்யறது? பி அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட எம்ப்ளாயிஸ்ன்றனால ஈஸியாக வந்து டிஎம்கே பீப்புள் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறாங்க. அதுதான் ரியாலிட்டி. அதுதான் நாங்கள் எங்களோட ஆர்ப்பாட்டத்துலையும் போராட்டத்துலையும் முன்வைக்கிறோம்.
கண்டிப்பா அந்த எஸ்ஐஆர் குறித்து மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு புரிதல் இருக்கு அப்படின்றது குறித்தும், எஸ்ஐஆர்ல அரசியல் அதாவது ஆளுகின்ற அரசு எந்த மாதிரியாக பிளே பண்றாங்க அப்படின்னு பல்வேறு கண்டிப்பா அது ரிலேட்டடா பல்வேறு விவரங்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
அவங்க சூப்பராக ப்ளே பண்ணுறாங்க. நன்றி.